அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மைன், அம்மா பஅத். அன்பான சகோதர சகோதரிகளே, இன்னைக்கு நம்முடைய நாடை பரபரப்பாக பேசிக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, SIR என்று சொல்லப்படக்கூடிய தீவிர சிறப்பு வாக்காளர் திருத்தம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து ரொம்ப பரபரப்பாக பேசப்பட்டிருக்கிறத பார்க்குறோம். கிட்டத்தட்ட பீகாரில் வந்து தேர்தல் நடந்துட்டு இருக்குது. 65 லட்சம் வாக்காளர்களை வந்து நீக்கியிருக்கிறாங்க. நீக்கியதற்காக அவங்க சொன்ன காரணங்கள் ஒன்று என்னன்னு கேட்டிங்கன்னா, பல பேர் இந்த நாட்டில் ஊடுருவி இருக்கலாம், ஊடுருவியவர்களை என்ன செய்யணும் அப்படின்னா நீக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக இந்த முயற்சி மேற்கொள்ளப்பட்டது அப்படிங்கிற மாதிரியான ஒரு செய்தி சொல்லப்படுது. இந்த SIR அப்படிங்கிறது ஸ்பெஷல் இன்சென்டிவ் ரிவிஷன் அப்படிங்கிற இந்த SIR என்பது எதுக்கு அப்படின்னா, இது ஒரு வாக்காளர் திருத்தம்லாம் கிடையாது. ஒரு வாக்காளர் திருத்தம், வாக்காளர் சரி பண்ணி அதன் மூலமாக வந்து தகுதியான வாக்காளர்களை ஓட்டு போட வைக்கணும் அப்படிங்கிற நோக்கம்லாம் இல்லை. இது முழுக்க முழுக்க ஒரு ஏற்கனவே கொண்டு வரப்பட்ட NRC அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த விஷயத்தை நடைமுறைப்படுத்துவதற்காகத்தான் என்ன செஞ்சிருக்கிறாங்கன்னா, குடியுரிமை சட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்காகத்தான் இதை கொண்டு வரவே செய்யறாங்க. இது மூலமாக அவங்க என்னவெல்லாம் எதிர்பார்க்கிறாங்க அப்படின்னா, ஒரு முழுமையான ஒரு ஆவணங்கள் ஒருத்தர்கிட்ட இல்லை அப்படிங்கிறப்ப அவர் இந்த நாட்டினுடைய ஓட்டு போடுவதற்கு தகுதி இல்லாதவராக முதல்ல கொண்டு வரப்பட்டு, திருப்பி அவர் அதில் சேரவே முடியாதவராக ஆக்கப்பட்டு, கடைசியா என்ன செய்வாங்க அப்படின்னா இந்த நாட்டில் வாழ்வதற்கு தகுதி இல்லாதவராக என்ன செய்வாங்க அப்படின்னா கொண்டு வருவதற்கான ஒரு வேலை தான் என்னன்னு கேட்டீங்கன்னா இந்த SIR என்று சொல்லப்படக்கூடிய இந்த தீவிர வாக்காளர் திருத்த பணி வந்து இப்ப நடந்துகிட்டு இருக்குது. எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா கூட்டம் கூட்டமா ஓட்டர் லிஸ்ட் அந்த பேரை வாங்கிட்டு இருக்கிறத பார்க்குறோம். நம்ம தெருவிலே பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வந்து இருக்காரு, சுத்தி எல்லாரும் நிற்கிறோம், வாங்குறோம், அதுல என்ன இருக்குன்னு பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். இதுல கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படிங்கிறது இருக்குது. இதுக்காக வந்து சுப்ரீம் கோர்ட்ல வழக்கு இருக்குது, வழக்கு ஒன்றும் விசாரணைக்கு வரல. 11ஆம் தேதி அரசாங்கமே போராட்டம் அறிவிச்சிருக்கு. எது நடந்தாலும் இது இன்னைக்கு நடைமுறைக்கு வந்துருச்சானா நடைமுறைக்கு வந்துருச்சு. பல பேருக்கு லிஸ்ட் கொடுத்துருப்பாங்க, இனிமேல் லிஸ்ட் கொடுக்க போறதும் இருக்குது. நவம்பர் 4ல இருந்து டிசம்பர் 4 வரைக்கும் நடக்கும். இப்ப இதுல நம்ம கவனமாக பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா, நாம் இந்த வாக்காளர் திருத்த பணியில நம்முடைய வாக்கு இருக்குதா, நம்முடைய பேர் இருக்கான்னு பார்க்கணும். நம்ம பேர் மட்டும் இருந்தா பத்தாது.
நம்முடைய பெற்றோர்களுடைய பேர் ஏற்கனவே இருந்திருக்கான்னு பார்க்கணும். அவங்க உயிரோடு இருக்கிறாங்க இல்லை, அது ரொம்ப முக்கியமான விஷயம். அது இல்லைன்னு வச்சுங்களேன், 2002 அல்லது 2005 இதே போன்று ஒரு தீவிர வாக்காளர் திருத்தப்படிங்கிறது நடந்துச்சு. அப்ப அதுல வந்து யாருடைய பேர் இருக்கோ, யாருடைய பெற்றோருடைய பேரோ, அம்மா அத்தா பேரு, அம்மா பேரு, தாத்தா பேரு, மாமா பேரு, சித்தி பேரு, இப்படி யாராவது ஒரு பேர் இருந்துச்சுன்னா நீங்க பிரச்சனையே இல்லை உங்களுக்கு. இப்படி யார் பேருமே இல்லை அப்படின்னா நான் இந்த நாட்டில தான் வசிக்கிறேங்கிறதுக்கு அடுத்ததாக என்ன செய்யணும், ஆவணங்கள் சமர்ப்பிக்க வேண்டிய ஒரு கட்டாயத்திற்கு தள்ளப்படும். ஆவணங்கள் என்ன செய்யணும், சமர்ப்பிக்கணும். கிட்டத்தட்ட பிப்ரவரி 7ஆம் தேதி வரைக்கும் இதுக்கு பின்னாலேயே ஓடுற மாதிரி ஒரு சூழலை உருவாக்கியிருக்காங்க. இது ஏதோ இன்னைக்கு ஒரு மாசத்துல முடிஞ்சிறது கிடையாது, ஒரு மாசத்துல முடியவும் முடியாது. பிப்ரவரி 7ஆம் தேதி வரைக்கும் இதுக்கு பின்னால ஓடுற மாதிரி முதல்ல கொடுக்கறது, அப்புறம் வாங்குறது, அப்புறம் வந்து திருத்தப்பட்ட வாக்காளர் பட்டியல் வெளியிடுவது, அதுக்கப்புறம் அப்ஜெக்ஷன் தெரிவிக்கிறது, இப்படியாக என்ன செய்யும் அப்படின்னா பிப்ரவரி 7ஆம் தேதி வரைக்கும் இப்படி இது ஓடிக்கிட்டே இருக்கு. அப்ப இதுல கவனமாக இருக்க வேண்டியது யார் அப்படின்னா நம்ம தான். ஏன்னா ஏற்கனவே இந்த நாட்டை பொறுத்த வரைக்கும் முஸ்லிம்கள் தங்களுடைய குடியுரிமையை நிரூபிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி ஏற்கனவே அரசாங்கம் என்ன செஞ்சிருக்கு, சொல்லி இருக்குது. அதை நேரடியாக கொண்டு வர முடியல, கடுமையான எதிர்ப்புகள் என்பது பதிவு செய்யத்தின் காரணமாக இப்ப இந்த வழியில் என்ன செய்யறாங்க, கொண்டு வராங்க. அப்ப அதனால அதுக்கான வழிகாட்டுதலை வந்து நிறைய அரசாங்கத்தினுடைய பதிவுகள்லயே நிறைய மக்கள் என்ன செய்யறாங்க, விழிப்புணர்வு வீடியோக்களை நிறைய வெளியிட்டு இருக்கிறாங்க. ரொம்ப இலகுவாக நீங்க செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, உங்களுடைய வாக்காளர் இருந்து இவர் இருக்கத்தான் செய்யும், உங்கள்கிட்ட வந்து எல்லாமே இருக்கும். 87க்கு முன்னால உள்ளவங்க, 87க்கு முன்னால பிறந்தவங்க கம்பல்சரி என்ன செய்யணும் அப்படின்னா தங்களுடைய பெற்றோர்களுடைய வாக்குப்பதிவு இருக்குதா அப்படிங்கிறத உறுதி செய்ய வேண்டிய கட்டாயத்துல இருக்கிறாங்க. அப்ப என்ன செய்யணும் அப்படின்னா, அதுலயே நீங்க போய் பார்த்தீங்கன்னா அந்த எலெக்ஷன் கமிஷனுடைய அந்த வலைதளங்கள்ல போய் பார்த்தீங்க அப்படின்னா கீழே ஒரு காலம் இருக்கும், அதுல வந்து ஸ்டேட்டுன்னு போட்டிருக்கும். அந்த ஸ்டேட்ல நீங்க வந்து தமிழ்நாடு அப்படிங்கறத என்ன செய்யணும், சூஸ் பண்ணணும். சூஸ் பண்ணி என்ன செய்யணும்னா, நீங்க அன்றைக்கு இன்னைக்கு இல்லை, 2005 2002 தொகுதி இன்னைக்கு நிறைய மாறி இருக்கும். அன்னைக்கு வந்து ஒரு தொகுதி இருந்திருக்கும். அப்ப வந்து திருவல்லிக்கேணின்னு இருந்துச்சு அப்படின்னா அன்னைக்கு திருவல்லிக்கேணி தொகுதியா இருந்துச்சா அல்லது சேப்பாக்கம் தொகுதியா இருந்துச்சா அப்படின்றத நம்ம பார்த்து என்ன செய்யணும் அப்படின்னா அந்த தொகுதியை சூஸ் பண்ணிக்கணும். சூஸ் பண்ணிட்டு என்ன செய்யணும்னா முதல்ல சென்னைன்னு சூஸ் பண்ணணும், மாவட்டத்தை சூஸ் பண்ணி தொகுதியை சூஸ் பண்ணணும். அடுத்து பெயர் கேட்கும், தமிழ்ல பெயரை டைப் பண்ணணும். நம்ம அத்தா பேர் என்னவோ அதை தமிழ்ல என்ன செய்யணும், டைப் பண்ணணும். இப்ப ஷேக் அலின்னு ஒருத்தர் இருக்காருன்னு வச்சுங்களேன், அவரை ஷேக் அலின்னு போட்டு பாக்குறீங்க, வரல.
இல்லைன்னா அடுத்து நீங்க என்ன செய்யணும், சேக்கலின்னு போட்டு பார்க்கணும். ஏன்னா நிறைய பிரச்சனை இருக்கு, நம்ம பேர் எழுதுறதுல நிறைய பிரச்சனைகள் இருக்கு. இதெல்லாம் கவனமாக என்ன செய்யணும்னா, நம்ம செய்யலை அப்படின்னா அசால்ட்டா கடந்தெல்லாம் போக முடியாது. நான் நாளைக்கு எனக்கும் என்னுடைய பிள்ளைகளும் படிப்பது வாழ்வது எல்லாமே சிரமமாயிரும். அப்படி ஒரு வேலை என்ன செய்யுது அப்படின்னா அரசாங்கம் செஞ்சுட்டு இருக்கு. அப்ப வர்றவங்க என்ன செய்வாங்க அப்படின்னா உங்கள்ட்ட ஒரு ஃபார்ம் கொடுப்பாங்க. ஃபார்மை 1க்கு 2 நல்லா படிச்ச 3 காலம் இருக்கும், மேல உங்க போட்டோ ஒட்டிய ஃபார்ம் வரும். முதல்ல உள்ளதை நீங்க ஈஸியா ஃபில் பண்ணிடலாம். அடுத்து ரெண்டாவது உள்ளதுல நீங்க 2002லயோ 2005லயோ அதுக்கு முன்னாலேயோ நீங்க வாக்கு செலுத்தி இருந்தீங்கன்னா அந்த வாக்காளர் அடையாள எட்டை வச்சு அதை நீங்க ஃபில் பண்ணலாம். அது நம்மள்ட்ட இல்லை அப்படின்னா அடுத்து ஒரு பக்கம் இருக்கும், பெற்றோர்களுடைய வாக்காளருடைய அந்த டீடைல்ஸ் அப்படி கொடுங்க அப்படின்னு. அதுக்காக தான் நம்ம தேடணும். தேடி எடுத்து வரிசை எண் பாகம் எண் இருக்கும், சீரியல் எண் அப்படின்னு இருக்கும், பேஜ் என்னு இருக்கும். இது ரெண்டையும் என்ன செய்யணும் அப்படின்னா நம்ம குறிச்சு அவங்க பேரெல்லாம் குறிச்சு வச்சுக்கணும். அப்ப நம்ம தமிழ்நாடுன்னு போயிட்டு அதுக்கப்புறம் மாவட்டத்தை சூஸ் பண்ணி தகுதியை, சட்டமன்ற தொகுதியை சூஸ் பண்ணிட்டு தமிழ்ல பெயர் அடிச்சுட்டு என்ன செய்யணும்னா அதுக்கப்புறம் ஃபாதர் நேம் கிடைக்கும், அது தேவையே இல்லை. அதுக்கப்புறம் மேல ஆனா பெண்ணான்னு குறிப்பிட்டுட்டு ஒரு எண்ணு கொடுப்போம், நம்பர் கொடுத்துருப்போம். அந்த நம்பரை போட்டு நீங்க தட்டினீங்க அப்படின்னா எல்லா பேரும் அப்படியே ஓடி வரும். அந்த பேர்ல இப்போ உதாரணத்துக்கு ஷேக் அலின்னு இருக்குன்னா எத்தனை ஷேக் அலி இருக்குது அப்படின்னு ஓடி வரும். அப்ப அதுக்கு பக்கத்துல அவங்களுடைய அப்பா பேர், தாத்தா பேர் போட்டிருக்கும். அப்படி இருக்குன்னா அந்த சீரியல் என்ன என்ன செய்யணும், குறிச்சு வச்சுக்கணும். குறிச்சு வச்சுட்டு இந்த ஃபார்மை என்ன செய்யணும் அப்படின்னா ஃபில்அப் பண்ணி கொடுக்கணும். ரொம்ப கவனமாக என்ன செய்யணும். 1க்கு 2 தடவை படிச்சுக்கோங்க. உடனே அவசர அவசரமா ஃபில் பண்ணி கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா பூத் ஆபீசர் ஒருத்தர் இருப்பார், பூத் ஏஜென்ட்னு ஒருத்தர் இருப்பார், பிஎல்ஓ பிஎல்ஏ அப்படின்னு 2 பேர் இருப்பாங்க. பூத் ஏஜென்ட்டுங்கிறவங்க இந்த அரசியல்வாதிகளால் நியமிக்கப்படுறவங்க தான் பூத் ஏஜென்ட். பூத் ஆபீசருங்கிறது அரசாங்கத்தால் தேர்தல் ஆணையத்தால் நியமிக்கப்படக்கூடியவங்க. இப்ப அவங்களே புலம்புறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஐயா என்னை விட்டுருங்க, எனக்கு ஒண்ணுமே எனக்கே புரியல, நான் போய் அவங்களுக்கு எப்படி விளக்குவேன்னா அழுகிற சூழல்லாம் இருக்குது. அதெல்லாம் தாண்டி இது இப்படிதான் வரத்தான் செய்யும். அப்ப இதுல கவனமாக நம்ம இது எதையுமே பார்க்காம நம்ம விட்டுட்டு சும்மா அதுல இன்னொன்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா இல்லைன்னு எழுதி கொடுத்துருங்க அப்படின்வாங்க. இல்லைன்னு நீங்க எழுதி கொடுத்துட்டீங்கன்னா நீங்க ஆதார் அட்டை இல்லாம ஒரு ப்ரூஃப் கண்டிப்பாக நீங்க பிறந்ததற்கான, இந்த நாட்டுல பிறந்ததுக்கான ஒரு ப்ரூஃபை கண்டிப்பா நீங்க கொடுக்கணும். ஏதாவது ஒரு ப்ரூஃப் அவன் சொல்லியிருக்க 14 ஆவணங்கள்ல ஏதாவது ஒரு ஆவணத்தை கண்டிப்பாக நீங்க கொடுத்தாகணும். உங்க அத்தா பேர் வந்து இருக்குது, ஆனா அவர் மூத்தா போயிட்டாருன்னா குறைஞ்சபட்சம் அவருடைய டெத் சர்டிபிகேட் கம்பல்சரி வேணும். ஆனா அதுல டெத் சர்டிபிகேட் கம்பல்சரி இல்லைன்னு போட்டிருப்பாங்க. ஆனா வர்றவங்க கேட்பாங்க, கொடுத்துதான் ஆகணும். கொடுக்கல அப்படின்னா நம்ம பேரை தூக்கிடுவோம். தூக்கிட்டா சேர்க்கிறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் ஒரு குறிப்பிட்ட சாராரை அவர்கள் இந்த குடியுரிமை, இந்த நாட்டினுடைய குடிமுறை இல்லாதவர்கள் என்று ஆக்கணுங்கிறதுக்கான ஒரு வேலையாகத்தான் இந்த பணி நடக்குது. அதனால இதுல ரொம்ப கவனமாக விழிப்புணர்வோடு என்ன செய்யணும் அப்படின்னா நம்ம செயல்படணும்.
ஓட்டு போடலாமா, ஜனநாயக கடமை ஆற்றலாமா, மன்ஹஜ்ல இது கூடுமா, அந்த பிரச்சனை இல்லை. இது ஒரு மன்ஹஜ் பிரச்சனை கிடையாது, இது ஒரு அகீதா பிரச்சனை கிடையாது. நான் இந்த நாட்டுல வாழ்றேன், இந்த நாட்டுக்கு என்னென்ன வரி செலுத்தணுமோ எல்லாமே செலுத்துறேன், இந்த நாட்டில் வாழ்வதற்கு எல்லா தகுதியும் இருக்கு, என்னுடைய முன்னோர்கள் இந்த நாட்டை வளப்படுத்துவதற்காக போராடி இருக்கிறாங்க. அப்ப நான் வாழ்வதற்கு வழி இல்லாம ஒரு சூழல் வருது அப்படின்னா அதை பாதுகாத்துக் கொள்ள வேண்டிய கடமை நமக்கு இருக்குது. அதனால அந்த விஷயத்துல ரொம்ப கவனமா இருங்க. விழிப்புணர்வு தெரிஞ்சவங்க மற்றவங்களுக்கு என்ன செய்யுங்க, அதை சொல்லி புரிய வைங்க, விழிப்புணர்வு ஏற்படுத்துங்க. ஃபார்ம் வந்துருச்சு, அதை எப்படி ஃபில் பண்ணணும்னு தெரியல அப்படின்னா தெரிஞ்சவங்கள்ட்ட கொண்டு வாங்க. இன்ஷா நம்ம பள்ளியில அதுக்கான ஒரு வழிகாட்டுதல் முகாம் இன்ஷால்லா செய்வோம். அங்கே கொண்டு வந்து கொடுங்க. அவசரப்படாதீங்க. நாளை வாங்கின உடனே கொடுக்கணும் அப்படிங்கிற எந்த விதமான அச்ச உணர்வும் இல்லை. நம்ம வந்து மெதுவா என்ன செய்யணும், அதை ஃபில் பண்ணி கொடுக்கலாம். நேரம் இருக்குது. அதை நல்லபடியாக ஒரு நல்ல ஒரு சிந்தனையோடு, தெளிவான ஒரு சிந்தனையோடு, பயமற்ற நிலையில அந்த வேலைகளை நம்ம செஞ்சோம் அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. எல்லா விதமான சதிகளும் சூழ்ச்சிகளும் நடக்கத்தான் செய்யும். அதை தாண்டி தான் நம்ம என்ன செய்ய வேண்டியிருக்கு அப்படின்னா நாம் வாழ வேண்டி இருக்குது. எல்லாம் வல்ல அல்லாஹ் நம்முடைய எல்லா காரியங்களையும் லேசாக்கி வைப்பதற்கான எல்லா சூழல்களையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு ஆக்கி தருவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இன்னல்லாஹ யஅமுரு பில் அத்லி வல் இஹ்சான் வ ஈதாஇ தில் குர்பா வ யன்ஹா அனில் ஃபஹ்ஷாஇ வல் முன்கரி வல் பகி யஅதுக்கும் லஅல்லக்கும் ததக்கரூன். வ லதிக்ருல்லாஹி அக்பர் வல்லாஹு யஅலம்.